ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, எங்கள் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டுறாங்க நாளைக்கு இல்லையா? ஸோ கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, க்ளீன் பண்ண வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், அரேஞ்ச் பண்ணதெல்லாம் காட்டுறேன். இதான் எங்கள் சிங்க்கு. இந்த சிங்க்குக்கு கீழே டஸ்ட்பின்னு, முறம், தொடப்பம், இது மூணும் இருக்கும். சிங்க்கு பக்கத்தில் இந்த மக்கு ஒன்று இருக்கும். ஏன்னா பசங்க வந்துட்டு சாப்பிட்டுட்டு மீதியெல்லாம் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சிங்கில் தட்டை போடுவாங்க. விம் ஜெல்லு, பாத்திரம் தேய்க்கிற அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன். ஹேண்ட் வாஷ் டவல் அங்கே தொங்க விட்டுருக்கேன். இது ப்யூரிஃபையர். ப்யூரிஃபையர் பக்கத்துலேயே பிளேட்டெல்லாம் வைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அந்த மேலே அங்கே ஒன்று ஒட்டி இருந்துச்சு எக்ஸ்க்ளூசிவ்னு போட்டு, அதை பாப்பா பிச்சு போட்டுட்டு பிச்சு விழுந்துருச்சு. அதை ஒட்டலான்னு வச்சுருந்தேன், பாப்பா எங்கே பிச்சு போட்டுட்டா. பெரிய தட்டெல்லாம் மேலே வச்சுருப்பேன். இந்த 3 கப்பு வச்சுருக்கேன். 3 வந்து 2 பசங்களுக்கு, ஒன்று வந்து என் பையனோட ஃப்ரெண்டு வருவான் ஒருத்தன் ஈவினிங், நரேன் அப்படி இல்லைன்னா பாலான்னு. ஸோ ஈவினிங் கரெக்டாக வருவாங்க காஃபி குடிக்கும்போது, அதனால் அவனுக்கு அது. இது என்னோடது, இது எங்கள் வீட்டுக்காரது. ஸோ மேலெல்லாம் பெரிய தட்டு, கீழெல்லாம் சின்ன தட்டு வச்சுருக்கேன். டம்ளர் எல்லாம் இங்கே தான் இருக்கும். பெரிய டம்ளர், சின்ன டம்ளர் எல்லாமே இதில் தான் இருக்கும். இது எல்லாம் மரக்கரண்டி, மத்து, பொட்டேட்டோ ஸ்மாஷ் பண்ணுறது. அது இல்லாமல் இது வந்து களி கிண்டுற கோல், களின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எங்கள் மாமனார் கல்யாணம் ஆனப்போ கொடுத்தாரு. அதை வச்சு தான் களிலாம் செஞ்சிட்ருப்பேன். ஸோ இதான் அந்த ஏரியா. அதெல்லாம் முடிஞ்சிச்சு வாஷிங் ஏரியா சைடெல்லாம். ஸோ அப்படியே வந்தோன்னா கவுண்டர் டாப் மேலே அடுப்பு, 4 பர்னர் தான் நான் வச்சுருக்கேன். சில்வர் அடுப்பு ஆல்ரெடி கிளாஸில் வச்சுருந்தேன், அது வெடிச்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இது இங்கே எல்லாம் ஆயில், இது கடலெண்ணெய், இது நல்லெண்ணெய், பின்னாடி இருக்கிறது அது வந்து தேங்காய் எண்ணெய். அது புனல் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கும் கீழே விளக்கெண்ணெய் இருக்குது. இது வந்துட்டு பொரிச்சதெல்லாம், அப்பளம் பொரிச்சது ஏதாவது வச்சுருப்போம் இல்லையா, அந்த எண்ணெய் மீதியை ஊற்றி வச்சுருப்பேன். உடனே யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணுவேன் அந்த வீக்குக்குள்ளே, அப்படி இல்லைன்னா யூஸ் பண்ண மாட்டேன். இது வெறும் பாட்டில் ஒன்று விளக்கி வச்சுருக்கேன். நெய், லைட்ரு, அது ஷோக்கு. இது கீழே வந்து பெருங்காயத்துக்கும் ஏலக்காய், அந்த மாதிரி சில ஐட்டம் எமர்ஜென்சிக்கு தேவையானதெல்லாம் இந்த இடத்துல இருக்கும். இது வந்துட்டு நான் விளக்கி வச்சுருக்கேன் அந்த இடத்துல. நாளைக்கு ஃப்ரைடேன்னு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கு ஏற்றிட்டு தான் நான் டெய்லி வந்துட்டு அடுப்பை துவைப்பேன். இங்கே ஸ்பூனு, ஃபோர்க்கு, விஸ்கு, காய் சீவுறது, சிசரு, இந்த சின்ன ஸ்பானர் மாதிரி ஒன்று வச்சு, இது என்ன ஸ்க்ரூ ட்ரைவ் வச்சுருப்பேன். ஏன்னா அந்த குக்கரு மூடி, தோசை தவாலாம் லூஸ் ஆகிடுச்சுன்னா கரெக்ட் பண்ணிப்பேன். இதில் மசாலா ஐட்டம் வாங்கின ஐட்டம் எல்லாம் அதில் அப்படியே வச்சுருப்பேன். கீழே வந்தால் சிலிண்ட்ரு, சின்ன சிலிண்ட்ரு. இதில் வந்துட்டு உப்பு, மிளகா, புளி, உப்பு இதெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். பல்கான குவான்டிட்டி இந்த பானையில் வச்சுருப்பேன். அது பக்கத்துலேயே குட்டி பானை இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு டெய்லி எடுக்கிற புளியை வச்சுருப்பேன். ஏன்னா நான் எல்லாத்தையும் அப்படி அப்படியே கைவிட மாட்டேன். அப்பப்போ வீக்லி ஒன்ஸ் எடுத்து வச்சு தான் கைவிட்டு எடுப்பேன். Because non veg செய்வோம், வெஜ் செய்வோம். அதனால் இதெல்லாம் பெரிய பெரிய பாத்திரங்கள். கொஞ்சம் பெரிய பாத்திரம்னா எங்கள் 3 பேரை தவிர எங்கள் வீட்டுக்காரர் வேறு யாராவது வந்தால் அந்த பாத்திரத்தெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். இங்கே இப்படியே வந்தோன்னா இங்கே வந்துட்டு இது இந்த டப்பாலாம் பாக்கு சாமிக்கு வைக்கிற பாக்கெல்லாம் எடுத்து வச்சுருப்பேன். குப்பைக்காரவங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்க, அவங்கள்ட்ட கொடுப்பேன். இந்த இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெப்பர் தூள் இதெல்லாம் வச்சுருக்கிற பாட்டில், இங்கெல்லாம் பிஸ்கெட்டு, இதிலெல்லாம் அங்கே டப்பாவில் கொட்டி வச்சுட்டு டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்ததெல்லாம் பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் அடுப்பில் கவரை மெல்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ண இடத்த மெல்ட் பண்ணி அப்படியே கவர் பண்ணி அங்கே சீல் பண்ணி அந்த இடத்துல வச்சுருவேன். பிஸ்கெட் பாக்கெட்டு, மேகி, உப்பு இதெல்லாம் இந்த இடத்துல வச்சுருப்பேன். இது வந்து ஓமா வாட்ரு, பாப்பா மருந்து, எனக்கு ஏதாவது கோல்டு தலைவலி அப்படின்னா அதுக்கான மாத்திரைகள்லாம் அதில் இருக்கும். இது உப்பு வந்துட்டு நான் காலியாக காலியாக தான் எடுப்பேன். அப்படியே ஜாரில் கை விட்டுலாம் எடுக்க மாட்டேன். ஏன்னா விரதத்துக்கும் சமைப்பேன், நான்வெஜ்ஜும் சமைப்பேன் இல்லையா? ஸோ அதனால் அப்படியே தான் வச்சுப்பேன். கீழே உப்பு பாக்கெட் எப்போதுமே ரெண்டு இருக்கும், சால்ட் ஒன்று, கல் உப்பு ஒன்று. அதில் மிளகா போட்டு வச்சுருக்கேன் அந்த கூடையில். காஷ்மீர் சில்லி, காஞ்ச மிளகா எல்லாம். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அங்கே இருக்க பேலன்ஸ் மேலே வச்சுருக்கேன். இன்னும் எடுத்து கொட்டல, அரேஞ்ச் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொட்டுவேன். இங்கே கீழே வந்துட்டு உப்பு ஜாடி, சால்ட்டுக்கு, கல் உப்புக்கு. இது இட்லி ஊற வைக்கிற குண்டான், இட்லிக்கு ஊற வைக்கிற வாளி, அதோட மூடி அங்கே இருக்குது. அதெல்லாம் விரதத்துக்கு சமைக்கிற பாத்திரம் அங்கே இருக்கிறதெல்லாம் வெள்ளிக்கிழமை மட்டும் எடுத்து சமைச்சு சாப்பிட்டுப்போம். இது இட்லி குண்டான். அங்கே வந்து உருளியெல்லாம் வச்சுருக்கேன். வெளில பூ போட்டு வைப்போம் இல்லையா உருளி, அதெல்லாம் விளக்கி வச்சுருக்கேன். ஊருக்கு போனதுனால அதெல்லாம் எடுத்து ஒரு மூலையில் விளக்கி கவுத்து வச்சுட்டேன். அதெல்லாம் எடுத்து இனிமேல் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து காய் கட்டுரு, ஃப்ரிட்ஜு ஸ்டோரேஜ் வைக்கிற எல்லாமே அதில் விளக்கி கவுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரிசி டப்பா, பெரிய அரிசி டப்பா 25 கிலோ. இது வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு, பூண்டு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த மேலே இருக்கிற அந்த ஃபேனோட மூடி, ஃபேனு டேபிள் ஃபேனோட மூடி, அது அம்மா டேபிள் ஃபேனு. அதில் வந்துட்டு நான் டெய்லி பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே ஸ்நாக்ஸ் டப்பா, டிஃபன் பாக்ஸ்லாம் விளக்கி அதில் போட்டு வச்சேன்னா மறுநாள் காலையில் எடுத்துக்குவேன். கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கவுண்டர் டாப்பு. இது சும்மா கடலக்கொட்டை வறுத்து வச்சுருக்கேன். தோல்லாம் ஊதிட்டு எடுத்து டப்பாவில் கொட்டணும். பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க இல்லையா, எல்லாத்துக்குமே தேவைப்படும். ஸோ இது இந்த எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு மற்ற குக்கர் அந்த குக்கரில் வச்சாலும் சாப்பாடு பிடிக்காது, வடிக்கவும் தெரியாது, கையில் ஊற்றிக்குவேன். அதனால் அதுதான் நான் 13 வருஷமாக யூஸ் பண்ணுறேன் கல்யாணம் ஆனதுலேருந்து. அதே மாதிரி தான். வீணாக போயிடுச்சுன்னா வேறு வாங்கிப்பேன். இந்த இடத்துல வந்துட்டு அருவாமனை, ஜல்லிக்கரண்டி, வடிகட்டுறது எல்லாமே அந்த இடத்துல தான் வச்சுருப்பேன். இது வந்துட்டு ஆல்வேஸ் கிட்டில் வந்துட்டு எப்போதுமே இங்கே தான் இருக்கும். டெய்லி ஒரு வாட்டி கிட்டில் போட்டு தண்ணி வச்சிடுறது. எலக்ட்ரிக் குக்கரு, கிட்டில் இதெல்லாம் ஓவன் இதெல்லாம் இந்த இடத்துல கனெக்ட் பண்ணி வச்சுப்போம். ஓவன் பற்றிலாம் நான் அப்புறமா போடுறேன். இது வந்துட்டு பிளெண்டர், ஓவன் பக்கத்தில் இருக்கிறது பிளெண்டரு. சுவிட்ச் போர்டு இங்கே இருக்கிறதுனால எல்லாம் இந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணிக்கேன். கென்ட்டு பிளெண்டர் அது. நான் வந்து வீட்டில் வெண்ணெய்லாம் எடுக்குவேன். ஸோ அதனால் அதெல்லாம் எனக்கு தேவைப்படும். கேக்கெல்லாம் செய்கிறேன் இல்லையா, பிளெண்டர் அதனால் எனக்கு தேவைப்படும். ஸோ இங்கே வந்துட்டு சத்து மாவு இருக்குது. அங்கே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கோதுமை மாவு, இங்கே இது ஸ்ப்ரே வந்துட்டு இங்கே எப்போதுமே இருக்கும்.
ஏன்னா கோலின் டெய்லி நைட்டில் வந்துட்டு நான் அடுப்பு இந்த ப்யூரிஃபையர்லாம் தொடச்சி வச்சுட்டு தான் படுக்குவேன். ஸோ அதனால் அது அங்கே இருக்கும். இந்த குக்கர்லாமே தொடச்சிடுவேன் ஸ்ப்ரேயால் அடித்து கோலின் போட்டு. ஸோ அதனால் இது வந்து சத்து மாவு. எங்கள் அக்காவோட மாமியார் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க பால்வாடியில். அவங்க கொடுத்து அனுப்பின சத்து மாவு அது. பேலன்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது சத்து மாவு. நான் அதில் கொட்டி வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் அந்த காய் கூட ஃப்ரிட்ஜில் இருக்குல்ல அதில் போட்டு வச்சுருவேன். இது கீழே வந்து ரேஷன் அரிசி எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். வருவாங்க மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு அண்ணா வாங்கிட்டு போவார். ஸோ அவருக்காக அந்த இடத்துல எடுத்து வச்சுருக்கேன். மேலே வந்து கம்பு கேவுரு அந்த மஞ்சள் பையில் வச்சுருக்கேன். அதை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நவதானிய தோசை மாதிரி செய்வேன். அதுக்காக ஊற வைக்கிறதுக்கு அதை வச்சுருப்பேன். இதெல்லாம் அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். என்ன சொல்கிறேன்னே தெரில. அப்படியே இங்கே எல்லாம் பருப்பு ஐட்டம் எல்லாம் வரிசலாக கொட்டி வச்சுருப்பேன். பாசிப்பயிறு, கிட்னி பீன்ஸு, ரெட்டு, இது ப்ரௌனு, அந்த மாதிரி வாங்க ரெண்டையுமே வந்து ஊற வச்சு எனக்கு வீக்லி ஒன்ஸ் இதெல்லாம் வந்து செஞ்சுருவேன். கொண்டக்கடலை, பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை பச்சை வறுத்தது தனியாக வச்சுருக்கேன், அது வேறு, உளுந்து, டீ தூள், காஃபி தூள், மாங்காய் பொடி, இது வந்துட்டு கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். அப்படியே கீழே வந்தால் வெல்லம் ஒரு உருண்டை வச்சுருக்கேன்னா அதை இடித்து எடுத்து வைக்கணும் அம்மிக்கல்லில் போட்டு. அங்கே மூலையில் இருக்கிறது கடலை பருப்புன்னு நினைக்கிறேன். இல்லை பாஸ்தா, மசாலா, இட்லி பொடி, பிரண்டை பொடி, அப்பளம், இது வந்து சாம்பார் தூள், கீழே வந்து ஜவ்வரிசி. இது எம்டியாக அது வந்து வீட்டில் அரைச்சது கீழே இருக்குது, பாக்கெட்டோடையும் வச்சுருக்கேன். அது வீட்டில் அரைச்சது காலி. ஸோ இன்னும் கொஞ்சம் அரைச்சி வைக்கணும். அதனால் அந்த பாக்கெட் எமர்ஜென்சிக்கு வாங்கின சாம்பார் தூள். இது வந்து பாஸ்தா, இது சங்கு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பாஸ்தா. இது எம்டியாக இருக்கிறதுல ஏதாவது ஃபில் பண்ணி வைக்கணும். இது வந்து பச்சை பட்டாணி, இது வந்து பச்சை பயிறு, இது வந்து லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து சம்பா கோதுமை. உப்புமா செய்வேன், அல்வா செய்வேன், அந்த மாதிரி. ஸோ ஒரு உருண்டை வெல்லம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். பாக்கி எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இதை உடச்சி தூள் பண்ணி எடுத்து வைக்கணும். இப்போதைக்கு இப்போ தான் சேவ் பண்ணேன். ஜூஸர் வந்து டெய்லி ஏதாவது ஜூஸ் போட்டுட்ருப்பேன். அதனால் இந்த இடத்துல ஹேண்ட் ஜூஸர் இருந்துகிட்டே இருக்கும், ஜூஸ் புளியறதுக்காக. அதை எப்போதும் எடுத்துக்குவேன். இங்கே இப்படியே வந்தால் இங்கே இந்த டப்பாவில் வந்து பசங்களுக்கு தேவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் முத நாளே நான் எடுத்து வச்சுருவேன். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் கழுவி கட் பண்ணி அதில் போட்டேன்னா அவங்க எடுத்து சாப்பிட்ருவாங்க. நான் ஸ்கூலுக்காக ரெடி பண்ணி எல்லாம் வச்சுருக்கேன், இன்னும் எதுவும் போடலை அதில். இது வந்து கடலை எண்ணெய், நான் செக்கில் தான் எண்ணெய் வாங்குவேன். கடலை எண்ணெய்.
அதில் ஊற்றி 1 லிட்ரு வச்சுருக்கேன். அதுக்கு பேலன்ஸ் இங்கே இருக்குது. நான் 5 லிட்ரு வாங்குவேன். 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குவோம். ஸோ 5 லிட்ரு கடலெண்ணெய், 1 லிட்ரு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் எதுக்குன்னா நாங்கள் ஃப்ரைடே அதில் ஒரு அந்த பாட்டிலில் அங்கே கிச்சன் கிட்டே ஊற்றி வச்சுருக்கேன். பேலன்ஸ் இங்கே வச்சுருக்கேன். ஸோ வெள்ளிக்கிழமை நாங்கள் எண்ணெய் தேய்ச்சிக்குவோம். நாங்கள் நானும் என் பாப்பாவும். சாட்டர்டே தம்பிக்கு தேய்ச்சி விடுவேன். இது கருப்பு உளுந்து வந்து இட்லி பொடி இடிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அப்படியே பார்த்தா இந்த குட்டி குட்டியாக இருக்கிறதுல தான் ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். இது வந்துட்டு ரோஸ் குல்கந்து, ரோஜா குல்கந்து ஊருக்கு போனேன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து பச்சை பயிரை அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து இப்போ சேமியா. இதில் வந்துட்டு சேமியா ரெடிமிக்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். அதோட பேலன்ஸ் கொட்டி வச்சுருக்கேன். இது வந்து சோடா மாவு, இட்லிக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த சோடா மாவு. இதில் என்ன வச்சுருக்கேன்னு எனக்கே தெரியல, நிஜமாவே தெரியல. இந்த தம்பி காஃபி. அப்படியே இது வந்து குட்டி இது மீல் மேக்கரு. இதிலெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு ஐட்டம்ஸ் கொட்டி வச்சுருப்பேன். சீனியை வந்து அரைச்சி வச்சுருப்பேன் கேக்கு பர்பஸ்க்காக. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம். இது வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம், மாவு ஐட்டம்லாம் இந்த சைடில் வச்சுருப்பேன். குக்கிங் சோடா, பேக்கிங் சோடா, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் இருக்கும். பிசிபிளே பாத்து பவுட்ரு அதெல்லாம் அந்த ப்ளூ கலரில் தான் வைக்குவேன். அப்படியே இங்கே வந்து கடலக்கொட்டாங்க வறுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அது தோலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதில் பேலன்ஸ் கொட்டி வைக்குவேன். அதுவும் இல்லாமல் பாப்பா வந்து டெய்லி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவாள். இதில் பிரியாணி மசாலா ஸ்பைசஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இது வந்துட்டு புளியோதரை பொடி பவுட்ரு இடித்து வச்சுருக்கேன், அரைச்சி வச்சுருக்கேன் வறுத்து. ஸோ அதெல்லாம் நான் ஒரு நாள் வ்ளாக்ஸாக போடுறேன் எல்லாமே எடுத்து. இது வந்து பிரியாணிக்கு தேவையான எல்லா ஸ்பைசஸும் இருக்குது. அதில் சர்க்கரை இருக்குது. இது வந்து ரெகுலராக அது வந்து கஸ்தூரி மேத்தி. இது வந்துட்டு நூல், பிளேடு, இந்த மாதிரி காசு, டெய்லி யூஸ் பண்ணுற காசு, இதெல்லாம் அது உள்ளே போட்டு வச்சுருப்பேன் ஒரு டப்பா அதுக்குன்னே. ஏதாவது கிச்சனில் பட்டனு இதெல்லாம் அது உள்ளே தான் இருக்கும். நூல், பூ கட்டுற நூல், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இதில் போட்டு வச்சுருப்பேன். வேணுங்கிறப்ப டக்குன்னு எடுத்துப்பேன். சில்லற காசுலாம் அதில் தான் போட்டு யூஸ் பண்ணுவேன். டெய்லி காசுலாம் அதில் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கும் கீழே வந்துட்டு ஒரு அட்டை பாக்ஸ் வச்சுருக்கேன். அதில் கறி துணி, புடி துணி எல்லாம் மடித்து வரிசலாக வச்சுருப்பேன். ஒன்று ஒன்று அப்பப்போ வேணுங்கிறப்போ ஒன்று ஒன்று எடுத்துக்குவேன். இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் புடி துணி, இட்லி துணி, இதெல்லாம் அதில் போட்டு மடித்து கவரெல்லாம் தேவையான பெரிய கவர், சின்ன கவர் எல்லாத்தையும் அதில் மடித்து வச்சுருப்பேன். வேணுங்கிறப்போ ஒன்று ஒன்று எடுத்துக்குவேன். இது ஒயர் கூட கடைக்கு போகிறதுக்கு ஒரு முறம், இதெல்லாம் அந்த இடத்துல இருக்கும். அரிசி, ரேஷன் அரிசி, இதெல்லாம் அந்த இடத்துல வச்சுருப்பேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்படியே இந்த சைடு வந்தோன்னா பெரிய பாத்திரங்கள் எல்லாம் இருக்கும். இதில் வந்துட்டு என்ன கொட்டி வச்சுருக்கேன் எனக்கு தெரில. டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்த சாமான் வந்து 3 பேட்சாக பிரித்து வச்சுருப்பேன். அதில் பேலன்ஸ் எல்லாம் இதில் கவரோடு போட்டு வச்சுருப்பேன். கொஞ்சம் மாவு ஐட்டம், பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சது போக பேலன்ஸ் எல்லாம் இதில் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து அந்த காய் போட்டு வைக்கிற கூடையில் எல்லாமே மாவு ஐட்டம் தான் வச்சுருப்பேன் நான் மேக்ஸிமம். ஏன்னா பூச்சி பிடிக்காமல் இருக்கும் அதனால். அதையும் மீறி பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் இந்த மேலே இருக்கிற பெரிய பெரிய செம்படத்தில் போட்டு மூடி வச்சுருப்பேன். இதெல்லாம் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் இது அஞ்சரை பெட்டி. இது வந்து பசங்களோட டிஃபன் பாக்ஸு தான். ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறதெல்லாம் வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதெல்லாம் சின்ன சின்ன ஐட்டம்ஸு. இதிலலாம் வந்து பாசிப்பயிறு, பச்சை பயிறு இந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய ஐட்டம்ஸு. அதெல்லாம் வந்து மீடியம் சைஸு செம்படம். ஸோ அதிலெல்லாம் பேலன்ஸ் உளுந்து அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொட்டி வச்சுருப்பேன். இப்படியே இந்த சைடு வந்தால் இது தம்பி வாட்டர் பாட்டிலு, ஃபுட்பாலுக்கு போகிற வாட்டர் பாட்டிலு. இதில் பாக்கு, முழு பாக்கு நான் அப்பா வீட்டிலேருந்து 4 கிலோ 5 கிலோ எடுத்துகிட்டு வருவேன் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அதை வச்சு தான் சாமிக்கு டெய்லி கொடுப்பேன். இந்த சைடு வந்து அப்படியே ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் கொட்டி பேலன்ஸ் வந்து இந்த பெரிய பாட்டிலில் போட்டு மூடி வச்சுருப்பேன். இது வந்துட்டு நன்னாரி சர்பத்து, கேரளா போனோம், அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். வெளில இருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. இது தேன், இங்கே தோப்பம்மா கோயில் ஆலம் அரச மரத்தில் எடுத்தாங்க. இது வந்துட்டு முந்திரி, கருப்பு திராட்சை, பாதாம், சேப்பு திராட்சை, மஞ்சள் பூசணிக்காய் விதை. இது வந்துட்டு கருவேப்பிலை பொடி, இல்லை கீரை, முருங்கைக்கீரை பொடி. இது கருவேப்பிலை பொடி. இது தேங்காய் துருவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது எவ்வளோ மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. வெயிலில் 4 நாள் காய வச்சு எடுத்து கொட்டிட்டோம்னா. இது வந்து சப்ஜா சீட்ஸு, அந்த குட்டியாக இருக்குது இல்லையா, அதில் இருக்கிறது சப்ஜா சீடு. அந்த தேங்காய் வந்து 6 மாதம் ஆனால் கூட கெட்டே போகாது. துருவி நல்லா முறத்தில் காய மாடியில் வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம்னா அப்படியே சூப்பராக இருக்கும். அப்படியே எடுத்து கீரைக்கு எதுக்கு நம்ம துருவி போடணுமோ அதுக்கெலாம் அதை எடுத்து போட்டுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இது சப்ஜா சீடு. நான் வந்து ரோஸ் மில்க்கு, சர்பத்து அந்த மாதிரி போடுவேன் அதில் போடுறதுக்கு. இது வந்துட்டு வெந்தய பொடி. நான் வெந்தய பொடி, கீரை பொடி, கருவேப்பிலை பொடி இதெல்லாம் வந்து சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் இது வந்து பூஜை சாமானுக்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்காக சந்தனம். இது வந்துட்டு பனங்கற்கண்டு, ஏலக்காய், கொத்தமல்லி இதெல்லாம் வறுத்து ஒரு பிளாக் காஃபி மாதிரி வச்சு தண்ணியில் கொதிக்க வச்சு குடிப்பேன். கொஞ்சம் இம்யூனிட்டி நல்லா கிடைக்கும் கோல்டுலாம் வர்றப்ப. ஸோ அதுக்காக அதெல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும். சுக்கு, பனங்கற்கண்டு, ஏலக்காய், கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு அதெல்லாம் இடித்து அதில் பொடி பண்ணி வச்சுருப்பேன். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும் ஒரு டம்ளருக்கு. அப்படியே சூப்பராக இருக்கும் கொதிக்க வச்சு குடித்தோன்னா சர்க்கரை போட்டு. இது வந்து சின்ன குக்கர், பருப்பு குக்கரு. இது பருப்பு. நான் வந்து மைசூர் டால் மட்டும் கொட்டி வச்சுருக்கேன். ரேஷன்லேருந்து தான் துவரம் பருப்பு யூஸ் பண்ணுறேன். நான் டிமார்ட்டில் வாங்கலை. ஸோ அது வந்து இது வந்துட்டு 5 கிலோ பாஸ்மதி ரைஸும் ரேஷனில் வாங்கிட்டு வந்த சர்க்கரை அந்த பச்சை பையில் இருக்கிறதும். இது வந்து பசங்க ஸ்கூல் போகிறதுக்காக மத்தியானம் லஞ்சுக்காக 10 கிலோ வாங்கியிருக்கேன். கீழே 5 கிலோ அந்த ப்ளூ கலரில் இருக்குது. இது 5 கிலோ ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு 10 கிலோ வாங்கி வச்சுருப்பேன். லஞ்சுக்கு பசங்களுக்கு ஃப்ரைட் ரைஸு, வெரைட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். நார்மலாக குழம்புக்கெலாம் வந்து வீட்டு அரிசியை யூஸ் பண்ணிப்பேன் அதுக்காக.
இதில் வந்து டெய்லி பசங்க சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் எல்லாம் பேலன்ஸ் கவர் எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மேகி பிஸ்கெட்டு அது இதுன்னு இருக்கும் இல்லையா, அது கவரோடு இருக்கிறதெல்லாம் அதில் போட்டு மூடி அந்த இடத்துல வச்சிருவேன். அதுலேருந்து எடுத்து தான் அந்த ஒரு கண்டெய்னர் ஆல்ரெடி காமிச்சேன்ல, அதில் போட்டு வைக்குவேன். இது வந்துட்டு இதுவும் சேம் அப்படியே தான் டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வர சாமான்லாம் அப்படியே கவரோடையே இருக்கும். இதை பாருங்கள், இந்த டீ தூள் அதில் கொட்டி வச்சுட்டு பாட்டிலில் பேலன்ஸு, இந்த ஸ்பைசஸ்ஸு, மசாலா ஐட்டமு, காஃபி பொடியெல்லாம் பெருசு வாங்கிட்டு வந்து நான் டப்பாவிலே கொட்டல, நான் அப்படியே வச்சுட்டேன். கடுகு, இது வந்துட்டு சாக்கோஸு, இதெல்லாம் அந்த பெரிய ட்ரம்மில் போட்டு மூடி வச்சுருவேன். அது பக்கத்தில் ஒரு ட்ரம் இருக்குது, அதை பார்க்காதீங்க. ஏன்னா அது அன்னைக்கு ஆசிட் ஊற்றினேன் கிச்சன் க்ளீன் பண்ணும்போது, அது மேலே ஊற்றிடுச்சுன்னு துணியில் துடைச்சேன், அது கலரே மாறிடுச்சு. சில்வர் தான் அது. அதில் அரிசி, இட்லி அரிசி, ரேஷன் அரிசி வச்சுருக்கேன். பச்சரிசியும் புழுங்கரிசியும் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். வீக்லி ட்வைஸ் வந்து இட்லிக்கு ஊற வைக்கும்போது அதுலேருந்து எடுத்துக்குவேன். அவ்வளோதான் எங்கள் கிச்சனோட ஓவர் வியூ. இங்கே வந்து மிக்ஸி ஜாரு, சின்ன குக்கரு, பருப்பு குக்கரு, துவரம் பருப்பு, இந்த மாதிரி இவ்வளோ தான் எங்கள் கிச்சனோட ஓவர் வியூ. பாருங்கள், நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அதனால் இன்னும் எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மேலே இருக்கிறதெல்லாம் இந்த அமேசான் ஆர்டரில் வந்து அட்டைங்க, அந்த பாக்ஸ் எல்லாம் இருக்கும். ஸ்கூலுக்கு எதுக்காவது தேவைப்படாத சாமானெல்லாம் தூக்கி மேலே போட்டு மூடி வச்சுருப்பேன். தேவைப்படுறதும் இருக்கும், பெருசாக உள்ளது அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு அப்படியே தூக்கி மேலே போட்டு வச்சுருப்பேன். வேணுங்கிறப்ப எடுத்துக்குவேன், வேணான்னா அப்படியே விட்டுருவேன், அவ்வளோதான். எங்கள் பாப்பா ஏறி கவுண்டர் டாப் மேலே உட்காந்துருக்கு. இதான் எங்கள் கிச்சனோட ஓவர் வியூ. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்லுங்கள் கொஞ்சம். வேறு எதுவும் இல்லை. என் கிச்சன் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னவோ மொட்டைன்னு சொல்லிட்டேன்னு முறைக்கிற அப்படியே. இதுதான் எங்கள் கிச்சனோட ஓவர்வியூ. இந்த சைடு வந்து கிச்சனை விட்டு வெளில வந்தால் டைனிங் ஹால் இருக்குது, அதெல்லாம் நான் அப்புறமா போடுறேன். ஓகே, இப்போதைக்கு கிச்சன் மட்டும் இதான் எங்கள் கிச்சன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. டீ சுண்டிடுச்சு, ஸோ வடிகட்டி குடிக்கலாம். பாய் பாய், டாட்டா, சியூ. இந்த அடுப்பை பற்றின விளாக்ஸு கைத்தானில் வாங்கினோம், நான் அதுக்கப்புறமா போடுறேன். இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். பழைய அடுப்பு என்னாச்சுன்னு சொல்கிறேன். இது வந்து இந்த முருங்கை பொடி, கருவேப்பிலை பொடியே நான் சொன்னேனான்னு ஞாபகம் இல்லை. இதெல்லாம் வந்துட்டு செஞ்சு வச்சிட்டோன்னா சமைக்கும்போது ஒரு ஒரு ஸ்பூன் குழம்புலலாம் போட்டுட்டோம்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் பசங்களுக்கு. அதை நான் சொல்ல மறந்துட்டேனா என்னென்னு தெரில, அதனால் நான் வந்துட்டு சொல்ல. இது வந்து வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்பேன். வெந்தயம், முருங்கை இலையை காய வச்ச பொடி, கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து அந்தந்த சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். பொடியாக கொஞ்சமாக, ஒன்றும் கசக்கெல்லாம் கசக்காது. Thank you so much, bye.